உள்ளோட்டி கவனம், யாரும் மாடு மறிச்சுக்க கூடாது, விளைச்சு மட்டும்தான் ஓட்டுனா. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதலாவதாக மாவூர், இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் இடையாற்று மங்களா. யாரும் யாரும் மாடு பிரிக்காதே, மாடு பிரிக்காதே, குருகளான பாரா பாரா பாரா. யாரும் மாடு பிரிக்காதே, குருகளான பாரா, குருகளான பாரா, குருகளான பாரா. யாரும் மாடு பிரிக்காதே, குருகளான பாரா. யாரும் மாடு பிரிக்காதே, குருகளான பாரா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் ராமச்சந்திர தேவர் மணித்தேவர் நினைவாக. இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் இடையாற்று மங்கலம் பாலாயி பாலாயி துணை நர்மதா. மூன்றாவதாக சிங்கப்பனரியை சேர்ந்த சேதுர பெருமாள் துணை தாய்க்கோட்டை கோதையம்மாள் மரம் தம்பா. நான்காவதாக பந்து புலியா விராமதியா வட்ட முடுவானா காரை குடியா. கடுமையான போராட்டம் அபனியா. பைக்கு முன்னாடி போயிருங்க.
ஓடு ஓடு ஓடு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் ராமச்சந்திர தேவர். இரண்டாவதாக இடையாற்று மங்கலம் பாலாயி பாலாயி துணை நர்மதா. மூன்றாவதாக தற்சமயம் தாய்க்கோட்டை கோதையம்மாள் மரம் தம்பா. இப்ப முன்னாடி இருக்க. நான்காவதாக விராமதி தையல் நாயகி கண்டவராயன் பட்டியா.
ஏ ஓட்டுங்கயா.
ஐந்தாவதாக கண்டவராயன் பட்டியை சேர்ந்த சீமான் உரசு கல்லந்திரி 5 கோட்டை சாமி துணாய். ஆறாவதாக கண்டு கொண்டிருக்கின்ற எம்ஜிஆர் சாமி குமாரா.
ஏ இவர் யாரியா? ஏ ஓட்டுனே அண்ணா ஓட்டுனே தம்பி சொல்லியா ஓட சொல்லியா?
கடுமையான போராட்டம் வேலுமணியை சேர்ந்த சீமான் ராஜாவா. கடுமையான போராட்டம். மெதுவா போட்டு மெதுவா போட்டா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு விராமதியை சேர்ந்த தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் போக.
ஸ்லோவாக போய்க்க,
இரண்டாவதாக தாய்க்கோட்டை கோதையம்மாள் மரம் தம்பா. கண்டவராயன்பட்டி சீமான் முரசு ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதியா.
ஸ்லோவாக போய்க்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டிகளும் நீயா நானா என்ற கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் வரும். முதல் பரிசு பெறுவதற்கு விராமதியைச் சேர்ந்த தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி போசான். இரண்டாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேசி தம்பா.
சிங்கம்புணரி சேவுக மூர்த்தி துணை செந்தில் குமார். மூன்றாவதாக கண்டவராயன்பட்டி சீமான் முரசு. கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு வல்லநாடு முருகனா தெற்கப்பட்டு பிரேமா கல்லந்திரியை சேர்ந்த கோபாலா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு விராமதியை சேர்ந்த தையல் நாயகி கண்டவரான்பட்டி ஒய்கா சோமு ஓட்டி வருகின்ற சாரதி போகாய்.
ஓடி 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 அண்ணா ஓடி ஓடி அண்ணா ஓடி அண்ணா.
பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு தட்டிச் செல்கின்ற மாட்டின் உரிமையாளருக்கு வெள்ளாட்டை கிடாய வழங்கப்படும். பெரிய மாடு மற்றும் சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு பெறுகின்ற மாட்டின் உரிமையாளருக்கு வெள்ளாட்டம் கிடாய வழங்கப்படும். முதலாவதாக கொண்டு கொண்டிருக்கின்ற மாடு விராமதியை சேர்ந்த தையல் நாயகி கண்டோரன்பட்டி ஒய்கா சோம. இரண்டாவதாக சிங்கமலையை சேர்ந்த சேவுக பெருமாள் துணாய் செந்தில்குமார் தாக்கோட்டை கோதையம்மா மரமைக்கு அம்மா.
ஸ்லோ ஸ்லோ
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் வடமாடு கண்டவரன்பட்டியை சேர்ந்த சீமான் முரசு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக மாவூர் மனுஷவர் நினைவாக. எப்ப இன்னொரு 500 மீட்டர்ல பல்ல கிடக்கா, பல்ல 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 மாடு யாரும் பிரிக்காதீங்க. வலது பக்கம் பல்ல, வலது பக்கம் பல்ல, வலது பக்கம் பல்ல, வலது பக்கம் பல்ல. முதலாவதாக பிராமதி தையல் நாயகி கண்டவரன்பட்டி ஒய்கா சோம. இரண்டாவதாக சிங்கம்புணரி சேவுகப்பன் சேர்ந்த நினைவாக உதன்யாசரி புலிமலைப்பட்டியை சேர்ந்த தசிகா கொட்டகுடி பசுமதியா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா, கல்லந்திரியை சேர்ந்த பெரிய சாமியா, வல்லநாடு முருகனா, கல்லந்திரியை சேர்ந்த கோபாலா, மாவிலங்காயல் முருகேசனா, பெங்களூர் அங்கில் சாமியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு விராமதி தையல் நாயகி ஒய்கா சோம கண்டவராயன்பட்டி. இரண்டாவதாக சிங்கம்புணரி சேவுக பெருமாள் செந்தில்குமார் தாக்கோட்டை கோதையம்மாள் மரமிழ்ச்சி தப்பா. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி தர்சிகா கார்த்திகேயன் காரைக்குட்டி கருப்பனை சேர்ந்த நினைவாக ரிதன்யாசரி.
அண்ணா அப்படியே அப்படியே பண்ணு.
நான்காவதாக கண்டவரன்பட்டியை சேர்ந்த சீமான் முரசு, சீமான் முரசு வடமாடு புகாய்.
ஓடி ஓடி ஓடி
ஐந்தாவதாக அவனியாபுரம் சோழன்பட்டி தங்கம் நினைவு குழு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 19 பந்துகள். முதல் பரிசு பெறுவதற்கு மோகனா, நந்தனா, பசுபதியா, பிரேமா, கோபாலா.
ஸ்லோ ஸ்லோ
வல்லநாட்டை சேர்ந்த முருகனா. கடுமையான போராட்டம்.
ஸ்லோண்ணே.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு விராமதி தையல் நாயகி கண்டவரன்பட்டி ஒய்கா சோமு.
லைட்டாக ஓடிங்க.
இரண்டாவதாக தாய்க்கோட்டை கோதையம்மாள் மரம்மாள் சிங்கம்புணரி சேவுக பெருமாள் செந்தில் குமார்.
லைட்டாக லைட்டாக ஓடிங்கண்ணே.
மூன்றாவதாக கண்டவரன்பட்டி செந்தில். இது சண்முகநாதன் சேர்ந்த கண்டவரன்பட்டி சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு. கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவதாக மதகம் VS Maran Sonthappalli Subbaiah நினைவாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லம் KDK.
அதான் கொஞ்சம் முன்னாடி வாண்ணே.
மாடு மறைச்சிக்காம விரசு ஓட்டணும், மாடு மறைச்சா அறிவிக்க மாட்டேன். பையூர் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற ஆடிப்பெருக்கு திருவிழாவினை முன்னிட்டு மாபெரும் பெரிய மாட்டு பந்தயம் மொத்தம் 19 வண்டிகள். பெரிய மாட்டின் முதல் பரிசினை பெறுகின்ற மாட்டின் உரிமையாளருக்கும், சிறிய மாட்டின் முதல் பரிசினை பெறுகின்ற மாட்டின் உரிமையாளருக்கும் காட்டுங்கிறார்கள் இங்கு சிறப்பிக்க உள்ளார்கள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக விராமதி தையல் நாயகி கண்டவராயன்பட்டியை சேர்ந்த வைகா சோம மாட்டீங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஆரைக்குட்டி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசர் புள்ளிமலைப்பட்டி தசிகா கார்த்திகேயன். கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக சிங்கம்புணரி சேவுக பெருமாள் செந்தில்குமார் தாக்கோட்டை கோதையம்பாள் மரபில் சுப்பையா நினைவாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லாம் கேடிச்ச. நான்காவதாக காரைக்குட்டை கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா சுரிய புலிமலைப்பட்டி சசிகா கார்த்திகேயன். ஐந்தாவதாக சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு கண்டவரன்பட்டி சண்முகநாதன் சேர்வாய். ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டிகளே 6 வண்டிகள் தனியா. இப்ப அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே பைக் வராது. முதல் பரிசு பெறுவதற்கு நந்தனா, முருகேசனா, மோகனா, வல்ல நாட்டை சேர்ந்த முருகனா, கல்லந்திரி கோபாலா, பசுபதியா, தெற்குப்பட்டி பிரேமா, பெங்களூரை சேர்ந்த அங்கு சாமியா. முதலாவதாக சாய்கோட்டை கோதோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லாம் கேடி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அபனியா பிரமா சண்முகநாதன் சேர்வை சோழம்பட்டி தங்கம் நினைவு குழுவா.
ஆ, இறங்கி இறங்கி.
நான்காவதாக விராமதி. ஆறாவதாக ஐந்து கோவில் சாமி துணை கண்டவராயன்பட்டி சீமான் முரசு. ஏழாவதாக கண்டவராயன்பட்டி வடமாநில சீமான் முரசு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 19 வெளியில 6.
ஆ, எடுங்க எடுங்க, போகலாம். ஆ ஆ, எடுங்க எடுங்க. இருங்க இருங்க இருங்க. மாடு மாடு போய்க்க. ஆ, போனேன் போனேன். ஆ, ஓட்டேன் போ. ஆ, போ. வண்டி ஓட்டேன் போ. அப்படி வந்துடுறேன்.
ஆ ஓடணுமா? ஸ்லோவா ஓடி ஓடி ஓடி. லைட்டாக ஸ்லோவாக போய்க்கணும்.
நினைவாக உள்ள தேதி
ஓடி ஓடி. ஆனால் மாப்பிள்ளை போயிருங்க.
திருப்பிங்க போயிருங்க.
போவானே. ஆ ஸ்லோ ஸ்லோ. இல்லை அப்படியே அப்படியே போடு. கொஞ்சம் சைடு வச்சுக்கணே. ஆ அப்படி போங்க போ போயின்னு டிராக்டர் தாண்டி போயிடுங்க.
தண்ணி தண்ணி குடிச்சாலும் பரிசுல கொடுத்துட்டா ஓட்டங்கள் கிட்ட விடாதியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சோழம்பட்டி தங்கா நினைவாக கண்டவரன்பட்டி சண்முகநாதன் ஓட்டி வந்த
ஆ நிப்பா நிப்பா நிப்பா. ஓடல ஓடல.
ஓடி ஓடி ஸ்லோ ஸ்லோ. ஓட்டுன கொஞ்சம் சைடில் ஓட்டு, சைடில் போய். ஆ அப்படியே போனேன். அப்படியே ஸ்லோவாக போனேன். ஓட்டி ஓட்டு. ஆ ஸ்லோவாக. ஆ அப்படியே ஓடி ஓடி.
இப்போ
ஆ சைடில் சைடில் அப்படியே போனேன். ஆ அப்படியே அப்படியே. ஆ ஸ்லோ ஸ்லோவாக.
செந்தில்குமார் சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேசி சம்பா. நான்காம் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசு. அந்த மூணாம் மணி அப்புறம் பைக் பேச்சு குத்திட்டு வந்தாலும் அட்டைகளை ஒதுக்கி விடுங்க சொல்லுங்க.
ஓடி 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 போயிடலாம்.
முதல் பரிசு பெறுவதற்கு சுப்பையாவா வல்லநாடு முருகனா, சரவணனா சேது பதியா, சரவணனா சேது பதியா.
ஆ ஸ்லோ ஸ்லோ.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொத்தப்படி சுப்பையா நினைவாக மதக சூரிய ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லும்
அப்படியே அப்படியே பண்ணு.
ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன், முருகேசன் சரவணன் மாவிலங்காவையாய். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டி தங்கம் நினைவாக கண்டவராயப்பட்டி சண்முகநாதன் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணை சாரதி சேதுபதி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேசி தம்பா சிங்கம்புணரி சேவக பெருமாள் செந்தில் குமார்.
ஆ முன்னாடி ஓடிக்கண்ணே.
தனி 19 வண்டியோட 3 வண்டிகள் தனியா தனியா தனியா. எங்க பாப்பா? வல்லநாடு முருகனா முருகேசனா? வல்லநாடு முருகனா முருகேசனா?
ஆ முன்னாடி போயிடணும். முன்னாடி போயிடணும்.
மாவிலங்காய முருகேசனா வல்லநாடு முருகனா?
இந்த மாட்டு மட்டும் பிடிக்கட்டேன்.
சேதுபதியா சரவணனா? சேதுபதியா சரவணனா? கடுமையான போராட்டம். எங்க பாத்துருவா? ஓட்டனா ஓட்டு இதுல ஓட்டு. சேலம்பட்டி தங்கம் நிறைவாக கண்டவராயன்பட்டி சண்முகநாதன் சேர்வாய். ஓட்டியர் என்ற சாரதி வல்லநாடு முருகன் துணைச்சாரதி சேதுபதி. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி சோபுக பெருமாள் செந்தில்குமார்.
இந்த வாணா ஓடிக்கண்ணே.
தாய்க்கோட்டை நினைவாக ரிதன்யாசரி புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயனா. கடுமையான போராட்டம். பிரேமா பசுபதியா நான்காவது ஐந்தாவது பரிசை பெறுவதற்கு
ஆளை பிடிக்கிறாங்க.
துணைச்சாரதி மாவிலங்காவன் சரவணனா சேதுபதியா.
லைட்டாக போட்டு, லைட்டாக ஓட்டுங்க, லைட்டாக ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொண்டப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் மீ எஸ் மாறன் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்எம் கேடி ஓட்டுநர் என்ற சாரதி முருகேசன் சரவணன்.
ஸ்லோ
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சோழம்பட்டி தங்கம் நினைவாக சண்முகநாதன் சேர்வை கண்டவராயன்பட்டி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி சேவுக பெருமாள் துணை செந்தில்குமார் சாக்கோட்டை கோதையம்பாள் மரபில் சம்பா. 19 வண்டியோட முதல் மாடு இரண்டாவது கொழுக்கு விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டின் விஜயத்தில் 19 வண்டியோட இரண்டு வண்டியை. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்ட விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட்டார். கொண்டப்பள்ளி சுப்பையா நினைவாக மதக வி எஸ் மாறாய்.
அதான் அப்படியே ஓரம் கண்டு.
பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்எம் கேடிசி.
ஆ அப்படியே நிப்பாட்டி என்ன.
ஓட்டி வருகின்ற சாரதி முருகேச துணைச்சாரதி சரவணன்.
ஆ ஓரம் கண்டு.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சண்முகநாதன் சேர்வை கண்டவராயன்பட்டி சண்முகநாதன் சேர்வாய் சோழம்பட்டி தங்கம் நினைவாக மரபில் சி சம்பா. சிங்கம்புணரி சேவக
4 மணி
ஆ ஸ்லோ ஸ்லோ போய்ங்க. ஓடி ஓடி ஓடிங்க போடுங்க.
இந்த போய்
ஆ அப்படி போங்க.
பைக்கு முன்னாடி வா, பைக்கு முன்னாடி வா.
ஓடல ஓடல போயிட்டு போயிட்டு
சரியா கொஞ்சம் தூரம் தான். வேணாம் வேணாம் வேணாம், மாடு யாரும் பிரிக்காதியா.
ஓடினா கட்டா போட்டு.
யாரும் குருவான பாரா.
ஆ கட்டா போட்டு போயிட்டு அப்புறம்
முதலாவது உட்கார்ந்து இருக்கிற மாடு
ஓடி அது கட்டா போட்டு
சுப்பையா நினைவாக மதகம் BS Maran.
ஓடல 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 மாற முடியாது.
ஐயப்பன் பிள்ளை நினைவாக
ஓடி
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சோழம்பட்டி தங்கம் நினைவாக கண்டோரன்பட்டி சண்முகநாதன் சேர்வாய். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதேம்பல் மரம் எல்ஜி தம்பா சிங்கம்புணரி சேவு பிரபாகரை செந்தில் குமார் ஓட்டியர் என்ற சாரை நண்பர்.
அண்ணா ஓடி ஓடி அண்ணா ஓடி. ஆ ஸ்லோ அண்ணா ஸ்லோ
குருவான பாலம், குருவான பாலம், பேசாம இருங்க கொஞ்சம் நேரம்.
ஆ ஸ்லோவா
முதல் பரிசு பெறுவதற்கு பொந்தோப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் VS Maran. Poonthottam Ayyappan Pillai நினைவாக எல்லாம் கேடிக்க. எழுக வந்துருச்சு, எழுக வந்துருச்சு, எழுக வந்துருச்சு. அவரவர் கழுத்தை கொடி பதறா விரசு ஓட்டிக்கங்க, மாடு மறிச்சுக்காதீங்க, விரசு ஓட்டிக்கங்க. அட்ரஸ் பேருங்க, வெளியே வந்துருச்சு, கொஞ்சம் விரசு ஓட்டுறார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சோழம்பட்டி தங்கம் நினைவாக கண்டோரன்பட்டி சண்முகநாதன் சேர்வாய். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு
நான் ஓடிடலாம் லைட்டாக ஓடி.
சோழம்பட்டி தங்கம் நினைவாக கண்டவரன்பட்டியை சேர்ந்த சண்முகநாதன் சேர்வாய். எழு வந்துருச்சு, எழு வந்துருச்சு. இன்னும் 100 மீட்டர்ல எழுக, 100 மீட்டர்ல எழுக, 100 மீட்டர்ல எழுக, 100 மீட்டர்ல எழுக. கார் போயிட்டா, கார் போயிட்டு, கார் போயிட்டுமே. முதலாவதாக பொந்தோப்பள்ளி சுப்பையா நினைவாக மாடு மறிக்க கூடாது, இறங்கி மறிக்காத, வெளியே வந்துருச்சு, இறங்கி மறிச்சா அறிவிக்க மாட்டேன்.
அண்ணா ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு
ஓ.
மூன்றாவதாக சாக்கோட்டை கோதேம்பாள் மரம் எல்சி தம்பா. கோதேம்பாள் மரம் எல்சி தம்பா. நான்காவதாக சிவகங்கை நகர் அருண் சூர்யா.